விஜய் மல்லியை வீட்டை விட்டு அனுப்பிடுவான்னு மல்லி பயந்து கொண்டே நின்றாள். விஜயின் அக்கா சொல்லு விஜய், சொல்லு விஜய் என்று புஷ் பண்ண விஜய் தயங்கிக் கொண்டே அக்கா பேச்சை கேட்டு நடந்துக்கோ, இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கோ என்று மல்லியிடம் சொல்லிவிட்டு அக்காவின் முகத்தை நேரில் பார்க்க முடியாமல் ஆபீஸுக்கு லேட்டாகுது என்று புறப்பட்டு சென்று விட்டான். என்ன பெரியம்மா மாமா இப்படி பண்ணிட்டாரு, அவளை வீட்டை விட்டு அனுப்புவாருன்னு பார்த்தா இப்படி எதுவுமே சொல்லாம போறாரு. விஜயின் அக்கா கோபத்தில் நிற்க மல்லியின் பெரியம்மா அவர்கள் இருவரையும் கிண்டல் செய்துவிட்டு மல்லியிடம் சமாதானம் செய்ய செல்வார். மாப்பிள்ளை தம்பிக்கு உன் மேல லவ் இருக்கு மல்லி, உன்னை வீட்டை விட்டு போக சொல்ல மாட்டாரு என பாசிட்டிவாக சொல்லி கொண்டிருக்கும் போதே விஜய் சாருக்கு உங்க மேல அன்பு இருக்கு, உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் பாருங்க என்று அரவிந்த் சொல்ல, அதெல்லாம் இல்லை, வெண்பாவுக்காக வருவார், எனக்கு ஒன்றுனா போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவார், அவ்வளோதான் என்று மல்லி சொல்ல, சார் உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்னு காட்டுறேன் பாருங்க, நாளைக்கு வெண்பாவை விட்டுட்டு நீங்கள் வரும்போது நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி உங்ககிட்ட வம்பு பண்ணுற மாதிரி நடிக்க சொல்கிறேன், சார் வந்து உங்களை காப்பாற்றுவார் பாருங்க என்றான். இவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை ஒளிந்து நின்று கேட்ட ரஞ்சி, பிளான் போடுறீங்களா, ஆளையே மாத்துறேன் பாருங்க என்று காசு கொடுத்து ஒரு ரவுடி ஒருவனை ஏற்பாடு செய்திருந்தாள். வழக்கம் போல் மல்லி வெண்பாவை பள்ளியில் விட்டுவிட்டு திரும்பி வரும்போது இரண்டு ரவுடிகள் நின்று கொண்டிருந்தனர். இது அரவிந்த் சொன்ன ரவுடியாகத்தான் இருக்கும் என்று நினைத்து கொண்டே அவர்கள் அருகில் சென்றவளை கையை பிடித்து வம்பிழுக்க ஆரம்பித்தனர். அவர் வரும்போது நடிச்சா போதும், இப்போ ஒழுங்கா இருங்க என்றாள். ஆனால் எதையும் கேட்காமல் அவளை கையை இழுத்து தோளை தொட்டு வம்பிழுக்க அவரில் ஒருவனை ஓங்கி அடித்துவிட்டு நகர முயன்றவள் மீது கெமிக்கல் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு இன்னொருவன் நின்றிருந்தான். மல்லியும் பயந்து போனாள். தூரத்தில் வரும்போதே அரவிந்த் இதை பார்த்துவிட்டு ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது, இது நாம சொன்ன ஆள் இல்லையே என குழப்பத்தில் இருக்கும்போதே என்ன அரவிந்த் என்ன ஆச்சு என விஜய் கேட்க, அங்கே ஏதோ பொண்ணுக்கிட்ட யாரோ வம்பு பண்றாங்க என சொன்னதும் அதை பார்த்த விஜய் அது நம்ம மல்லி என்று காரை நிறுத்த சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிச் சென்று மல்லியின் மேல் ஊற்ற வேண்டிய அந்த கெமிக்கலை விஜய் தள்ளிவிட அது விஜயின் கையில் பட்டு வலது கை புண்ணாக்கி விட்டது. என்னாச்சு என்று மல்லி அழுது கொண்டே இருக்க ஓடி வந்த அரவிந்த், மல்லி மல்லி இதை விஜய் சார் கிட்ட சொல்லிடாதீங்க ப்ளீஸ் என்று கஞ்சாடை காட்டினான். அவனை மல்லி முறைத்து பார்த்து கொண்டே இருந்தாள். நாளை தொடரும்.